Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கலயாமி கலித்வம்சம் கவின்லோக திவாஹரம் யஸ்ய கோபிஹி பிரகாசாபிஹி ஆவித்யம் நிகதம் தமஹ. வாழிபரகாலன் வாழி கலிகன்றி வாழிகுறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடருமானவேல் நெஞ்சுக்கிருள்கெடு தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லவமுதம் தமிழலன்னோர் துறைகள் அஞ்சுக்கிலக்கிய மாரணசாரம்பரசமயப் பஞ்சுக்கனலின் பொறி பரகாலன் பனுவல்களே எங்கள் கதியே ராமானுஜமுனியே சங்க கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இன்னமறையாயிரமனைத்தும் தங்குமனம் நீ எனக்குத்தா. ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனையின் அனை ஒரு முறை இரு சுடர் மீதி நிலையங்கா மும்மதிலிளங்க இருகால் வளையா ஒரு சிலையொன்னு ஈரழற்றழல்வாய் வாழியினட்டனை மூவடி நான் இலம் வேண்டி. சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதில் கட்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தான் வெள்ளரையே வெஃகாவே பேராலி தன்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்தவரங்கம் ஆராமம் சூழ்ந்தவரங்கம் கணமங்கை காரார் மணிநிறக் கண்ணனூர் விண்ணகரம் சீரார் கணபுரம் சேர திருவழுந்தூர் காரார் குடந்தை கடிகை கடல் மல்லை ஏறார் பொழில் சூழ் இடவெந்த நீர்மலை சீராரும் மாலிரும் சோலை திருமோகூர் பாரோர் புகழும் வதரி வடமதுரை ஊராயவெல்லா மொழியாமே நானவனை ஓரான கொம்பு சுத்தோரானை கோள்வெடுத்த சீரானை செங்கனெடியானை தெந்துழாய் தாரானை தாமர போல் கண்ணானை என்னரும் சீர் பேராயிரமும் பிதத்தி பெருந்தெருவே ஊராரிகளிலும் ஊராதொழியேன் நான் வாரார் பூம்பெண்ணை மடல் பெருந்தெருவே ஊராரிகளிலும் ஊராதொழியேன் நான் வாரார் பூம்பெண்ணை மடல். மத்திவைதான் முன்னியுலவா உலகரிய பூர்வன் நான் முன்னி முலைத்தெழுந்தோங்கி ஒளி பரந்தா மன்னிய பூம்பெண்ணை மடல்.
வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயரிடும்பயில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தருங்கலவிய கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் திரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். தாங்கரும்போர் மாலிபடப் பரவையூர்ந்து தராதலத்தோர் குறமுடித்ததன்மையானை ஆங்கரும்பிக் கண்ணீர் சோர்ந்தன்பு கூறும் அடியவர்கட்காரமுதமானான் தன்னை கோங்கரும்பு சுரபுன்னை குறவார் சோலை குழாவரி வண்டிசபாடும் பாடல் கேட்டு தீங்கரும்பு கண்வளருங்கழனி சூழ்ந்த திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. இண்டியார் மண்டையேந்தி பிறர் மனை திரிதந்துண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சிவேர் மல்லையன்னு மண்டினார் உய்யலல்லால் மத்தையார் குய்யலாமே. மின்னுமா மழைதவழும் மேகவண்ணா விண்ணவர் தம் பெருமானே அருளா என்று அன்னமாய் முனிவரோடமரரேத்த அருமறையை வெளிப்படுத்தவம்மான் தன்னை மன்னுமா மணிமாடமங்கவேந்தன் மானவேல் பரகாலன் கலியன் சொன்னார் பன்னிய நூல் தமிழ் மால வல்லார் தொல்லைப் பழவினையை முதலறிய வல்லார் தாமே. கலந்த திருக்கார்த்திகையில் கார்த்திக வந்தோன் வாழியே காசினியல் குறையலோர் காவலோன் வாழியே நலந்திகழாயிரத்தெண்பத்தினாலுரைத்தான் வாழியே நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே இளங்கெழுகூற்றிருக்க இருமடலீந்தான் வாழியே இம்மோன்னில் இருபாட்டிருநூத்திருபத்தேழிழ்ந்தான் வாழியே வலந்திகழுங்குமுதவல்லி மணவாளன் வாழியே வாட்கலி என்பரகாலன் மங்கையர்கோன் வாழியே. ஆழ்வாரெம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.